மாண்புமிகு அம்மாவுடைய அரசு கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு தொடர்ந்து கடும் முயற்சி எடுத்து வருகிறது. மருத்துவ நிபுணர்களுடைய ஆலோசனைப்படி நோய் பரவலை தடுப்பதற்கு எடுத்த முயற்சியின் காரணமாக இன்றைக்கு நோய் பரவல் படிப்படியாக குறைய தொடங்கியிருக்கின்றன. நேற்றைய தினம் தமிழகத்திலே கொரோனா வைரஸால் மொத்தம் பாதிக்கப்பட்டுள்ள எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு பேர். குணமடைந்து வீடு திரும்புடைய எண்ணிக்கை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர். கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டு இறந்தவருடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு பேர். நேற்றைய தினம் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலு. நேற்றைய தினம் குணமடைந்து வீடு திரும்புடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. தற்போது சிகிச்சையுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது வரை நடைபெற்ற மொத்த பரிசோதனை அறுபத்தி ஐயாயிரத்தி சார் அறுபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு. இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று மட்டும் நடைபெற்ற பரிசோதனை எண்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. மொத்த பரிசோதனைகளும் நூற்றி எழுபத்தி நாலு இருக்குது. ஆக மாண்பு அம்மாவுடைய அரசு கொடுங்க தொடர்ந்து கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு படிப்படியாக தமிழகத்தில் நோய் பரவல் குறைந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு அதிக அளவில் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் எடுத்த காரணத்தினால ஆங்காங்கே நோய் கண்டறியப்பட்டு இன்றைக்கு தமிழகத்தில் முதல் இருந்த அளவு குறையப்பட்டு இன்றைய தினம் நோய் பரவல் தடுப்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்த முயற்சி இன்றைக்கு பலன் தந்து கொண்டிருக்கின்றது. குணமடைந்தவருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. இறந்தவருடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. சொல்ல
இன்னும் புதுவிதமான முயற்சி எதுவும் நம்ம கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
ஏதாவது வந்தால் அந்த முயற்சி எடுப்போம். இன்னும் இந்த நோய்க்கு மருந்து முழுமையாக கண்டுபிடிக்கவில்லை. இருந்தாலும் நம்முடைய மருத்துவ வல்லுநர்கள் கொடுக்கப்படுகின்ற ஆலோசனைப்படி இன்றைக்கு அரசு அறிவிக்கின்ற வழிமுறைகள், வெளியிலே சென்றால் முகக்கவசம் அணிய வேண்டும், பொருள்களை வாங்குகின்ற பொழுது சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும், வெளியே சென்று வீடு திரும்பினவுடன் கைகளை சுத்தமாக சோப்பு போட்டு கழுவி வீட்டுக்குள் செல்ல வேண்டும். வீட்டில் இருக்கின்ற கழிப்பறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை பின்பற்றினால் நோய் பரவல் தடுக்க முடியும், நோய் தொற்றாமல் இருக்கும்.
சார், இந்த அரசு விவசாயிகளுக்கான அரசுன்றீங்க. ஆனா அந்த எம்பிக்கள் வந்து மக்களவை மாநிலங்களவையில வந்துட்டு எம்பிக்கள் வந்து இருவேறு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அந்த வேளாண் மசோதால. இப்ப அரசு உங்களோட அதிமுக அரசோட அந்த நிலைப்பாட்டிற்கு வந்துட்டு அவர் பால சுப்பிரமணியன் வந்து மாற்றி கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அதுக்கு அவருடைய விளக்கம் கேட்கப்படும் நான் காலையிலே சொல்லிட்டேன்.
சார், அந்த வேளாண் அஹ், மசோதாக்களை அதிமுக ஆதரிக்கிறதுக்கும் ஸ்டாலின் திமுக ஸ்டாலின் எதிர்க்கிறதுக்கும் என்ன வேறுபாடுகள் இருக்குன்னு
இதை சொன்னா ஒரு ஆறு ஏழு பக்கம் இருக்குது, சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
விளக்கமா சொல்ல வேணும்னா சொல்றேன்.
இல்ல, சுருக்கமா சுருக்கம்
அவருக்கு தெரியாத,
குறிப்பிட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
சுருக்கமா சொல்லி.
அதாவது அவர் தெரியாத இந்த சட்டத்தை பத்தியே தெரியாத பேசிட்டு இருக்கார். ஆகவே இந்த தட்டை இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த வேளாண் சட்டத்தினால விவசாயிகள் எந்த பாதிப்பும் கிடையாது. விவசாயிகளுக்கு பலன் தருகின்ற சட்டமாகத்தான் கருதப்படுகிறது. அதனால தான் நாங்கள் ஆதரிச்சிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்வது, விவசாயிகளுக்கு நன்மை தயக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் அதை ஆதரிப்போம். தமிழக விவசாயிகளுக்கு, தமிழக மக்களுக்கு எதிராக வருகின்ற எந்த திட்டமாக இருந்தாலும் அது எங்களுடைய அரசு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று தெளிவுபடுத்திக்கின்றோம். அந்த வகையில முதல் சட்டம், மத்திய அரசு கொண்டு வந்த முதல் சட்டம் விலை உறுதியளிப்பு மற்றும் பண்ணை ஒப்பந்தத்தின் விவசாயிகள் அவசர சட்டம். இச்சட்டம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இயற்றப்பட்டு தமிழ்நாடு வேளாண் விளைபொருட்கள் மற்றும் கால்நடை ஒப்பந்த பண்ணை மற்றும் சேவைகள் ஊக்குவித்தல் மற்றும் உதவு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை ஒட்டியே உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டு அந்த சட்டத்தை ஒட்டி தான் மத்திய அரசு இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இச்சட்டம் இந்தியாவின் பிற மாநிலங்களும் முன்னர் முறைசாரா நிலையில் இருந்த ஒப்பந்த பணியா பணிய பணியத்தினை ஒழுங்குபடுத்த உதவுவதோடு விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து காக்கும். எளிதில் அழுகும் வேளாண் பொருட்களின் கொள்முதல் குறையும் போது அல்லது கொள்முதலே இல்லாத போது அப்பொருள் தேங்கி விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்காமல் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இச்சட்டத்தின்படி ஒப்பந்தத்தில் பங்கு பெற விரும்பும் விவசாயிகள் மட்டுமே வேளாண்மை துணை இயக்குனர் வேளாண் வணிகம் முன்னிலையில் கொள்முதலாருடன் இந்த ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தை செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஒப்பந்தம் செய்து கொள்ளும் போது இருவருக்கிடையே ஒருமித்த கருத்தும் ஒளிவு மறைவற்ற வெளிப்படைத்தன்மையும் உறுதி செய்யப்படும். தேவைப்படின் கொள்முதல் செய்வர் விவசாயிகளுக்கு விதைகள் உள்ளிட்ட அனைத்து இடுபொருட்கள், பயிர் காப்பீடு, பயிர் பராமரிப்பு மற்றும் அறுவடை செலவுகளுக்கு உதவிகள் செய்யும் வழி செய்யப்பட்டுள்ளது வழிவகை செய்யப்பட்டுள்ளது. விளைபொருள் நிர்ணயிக்கப்பட்ட தரம் மற்றும் அளவில் குறிப்பிட்ட காலத்தில் கிடைக்கும் என்பதால் உணவு பதப்படுத்தும் தொழில் நன்கு மேம்படும். இதன் மூலம் எளிதில் அழுகும் பொருட்கள் வீணாவதிலிருந்து தடுக்கப்பட்டு விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். உணவு பதப்படுத்தும் தொழில் முன்னேற்றத்தினால் கிராமப்புற வேலைவாய்ப்பு பெருகும்.
ஒப்பந்த சரத்து, இதுல என்னென்ன சரத்து இருக்குதுன்னு சொல்றேன். ஒன்னு பகுதி ரெண்டு பிரிவு அஞ்சு ஏ மற்றும் பி. விவசாயி தானாக முன்வந்து ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம், எவ்வித கட்டாயம் இல்லை. இந்த ஒப்பந்தத்தில் விவசாயி கட்டாயப்படுத்துறதே கிடையாது. விவசாயி விருப்பப்பட்டா ஒரு வியாபாரியோட ஒரு வியாபாரியோட ஒப்பந்தம் செஞ்சுக்கலாம். பயிர் சாகுபடி மேற்கொள்வதற்கு முன்பே கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்படுது. அந்த பயிர் சாகுபடி செய்வதற்கு முன்னே நான் ஒரு தக்காளி வச்சிருக்கிறேன் ரெண்டு ஏக்கரா, நீ வியாபாரி, நீங்களும் நாங்களும் ஒப்பந்தம் போட்டுக்கிறோம். எளிதா சொல்றேன், ஒப்பந்தம் போட்டுக்கிறோம், விருப்பப்பட்டா ஒப்பந்தம் போட்டுக்கலாம்.
நிச்சயமா
ஒப்பந்தம் போட்டு என்ன விலை அப்ப இருக்குதோ அந்த விலையில் நிர்ணயிச்சு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம்.
கேமரா.
அப்போ அறுவடை ஆகும்போது அந்த விலையை கொடுத்து அந்த வியாபாரி அதை எடுத்துக்கணும். விலை குறைஞ்சாலும் நீங்க தக்காளி நான் போடும்போது ஒப்பந்தம் போடும்போது நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குது, நான் விற்க நம்ம அறுவடை பண்ணும்போது முப்பது ரூபாய்க்கு வந்தா அவர் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து தான் இந்த தக்காளி எடுக்கணும். இதனால விவசாயிகள் வீழ்ச்சியிலிருந்து காக்க முடியும். விலை ஏறுகின்ற பொழுது ஒரு ஸ்லாப் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு மேல விலை ஏறினா அந்த லாபத்துல பங்கு கொடுக்கணும் விவசாயிக்கு, அந்த ஒப்பந்தத்திலே இருக்குது.
Good evening, ladies and gentlemen.
அதே போல
This is a gate check announcement for passengers traveling on SpiceJet flight S G eight one two nine to Chennai.
சந்தை விலை குறைந்தாலும் ஒப்பந்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட விலை விவசாயிகளுக்கு குறைவின்றி கொடுக்கப்படும்.
Thank you for traveling with SpiceJet.
சந்தை விலையில் ஏற்றம் ஏற்படும் போது நான் நீங்க சொல்றேன் அதுதான், கொள்முதலாளர் அளிக்க வேண்டிய அதிக அதிக தொகை மற்றும் ஊக்கத்தொகை குறித்து ஒப்பந்தம் கொள்ளும் போதே முடிவு செய்யப்படும். அந்த ஒப்பந்தம் போடும்போது அதை வச்சு தான் ஒப்பந்தம் போடுறாங்க. இதனால் விலை ஏற்றம் ஏற்படும் போது விவசாயிகளுக்கு அதற்கேற்ற பலன் கிடைக்கும். இதுல என்ன தவறு இருக்குது? இப்ப அதை விட்டுருங்க, அது வேற, நான் அது பின்னாட வர்றேன். தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கங்க. நீ பீகார் இருக்குது, பஞ்சாப் இருக்குன்னு அதை சொல்றேன், அது மாதிரி நடத்தலாம்னு பின்னாட நான் வர்றேன். அது தெரியல அவருக்கு, இந்த சரத்தே தெரியல. அது விவசாயி விவசாயி விவசாயத்தை பத்தி தெரிஞ்சா தானே அவர் சொல்ல முடியும். நான் விவசாயம் இருக்கேன்னா எனக்கு பாதிப்பு ஏற்படுது, நான் தெரியுது. ஆக விவசாயி விளைவிக்க விளைவிக்கின்ற எந்த பொருளையும் வியாபாரியோடு அவர்கள் ஒப்பந்தம் செஞ்சுக்கலாம், வேளாண் வணிகத்தின் மூலமாக செஞ்சுக்கலாம். ஒரு வியாபாரி அவர் பதிவு செஞ்சுக்கணும் ஏற்கனவே. அப்படி வாங்கலைன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு. இது விவசாயிகள் நன்மை தயக்கிற திட்டம். இன்றைக்கு தக்காளி நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த தடவை அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வந்துடுது.
May we have your kind attention, please?
அப்பெல்லாம் எடுத்து கொட்டுனாங்க. ஆனா அப்படிப்பட்ட விலை வீழ்ச்சியிலிருந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக இந்த சட்டம் உதவும்.
On SpiceJet flight S G eight one two nine to Chennai.
ஆக நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பதினஞ்சு ரூபா ஒரு கிலோ இருபது ரூபா செலவாகுதுன்னா மீதி முப்பது ரூபா அவருக்கு நிச்சயமா கிடைக்கும். விலை உறுதி செய்யப்பட்டு அவருக்கு ஒரு ஏக்கருக்கு லாபம் கிடைக்குன்னு தெளிவா தெரியுது. இதனால விவசாயி நஷ்டம் அடைய மாட்டாங்க இந்த சட்டத்தின் வாயிலாக. இதுலயே கொள்முதல் செய்வர் விவசாய நிலத்தில் எவ்வித உரிமையும் கொண்டாட முடியாது. இன்னும் ஒரு தவறான செய்தி சொல்றாங்க, இது கார்பரேட் நிறுவனம் வந்துருது, இதை வந்து எடுத்துக்குவாங்கன்னு. இப்ப கரும்பு பயிரிடுறோம், ஆலைக்கு கரும்பு சப்ளை பண்றோம், எக்ரிமெண்ட் போட்டு சப்ளை பண்றோம். அதே மாதிரி தான் இது இந்த சட்டமும். ரெண்டாவது, பகுதி மூணு உட்பிரிவு ஆறு மூணு பி ஒப்பந்தத்தின்படி விளைபொருட்கள் கொள்முதல் செய்யும் போதோ கொள்முதலார் உரிய விலையும் அதற்கான ரசீதையும் விவசாயிக்கு அளிக்க வேண்டும். இதன் மூலம் விவசாயி உடனடியாக தன்னுடைய விளைபொருளுக்கு உரிய விலை பெறுவது உறுதி செய்யப்படுகிறது. அந்த விவசாயிட்டிருந்து என்ன பொருள் வாங்கினாலும் அதுக்கு ரசீது கொடுக்கணும். இது அந்த சரத்துல எல்லாம் வருது. ஒப்பந்தம் போடும் போதே இந்த சரத்தின் அடிப்படையில் ஒப்பந்தம் போடுறாங்க. இதுல என்ன தவறு இருக்குது ஸ்டாலின் விளக்குனா பரவாயில்ல. இரண்டாவது சட்டம் விவசாய விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தகம் ஊக்குவித்தல் மற்றும் உதவுதல் அவசர சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. தமிழ்நாட்டில் தற்போதைய நிலை விவசாயிகள் விரும்பும் இடத்தில் தங்கள் விளைபொருட்களை விற்பனை செய்யலாம் என்ற சுதந்திரமான நடைமுறை தமிழ்நாட்டில் ஏற்கனவே பின்பற்றி வருகிறது. நம்முடைய இந்த நடைமுறையை இச்சட்டத்தின் மூலம் இந்தியா முழுவதும் இன்றைக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்குது, மற்ற மாநிலத்திலாம் இல்லை. அதனால மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டாந்து இருக்குது. புதிதாக பிறப்பிக்கப்பட்ட இச்சட்டம் விவசாயிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படுத்தாது. இதன் மூலம் விளைபொருள் பரிவர்த்தனை கட்டணம் டிரான்சாக்சன் காஸ்ட் குறையும் என்பதால் விவசாயிகள் நல்ல விலை பெறுவார். சாகுபடி செய்யும் இடத்திலேயே கொள்முதல் செய்ய இச்சட்டம் வழிவகை செய்யும் என்பதால் விவசாயிகளுக்கு போக்குவரத்து கட்டணம், சுமைக்கூலி உள்ளிட்ட செலவினங்கள் தவிர்க்கப்படுகிறது. சாகுபடி செய்யும் இடம், தொழிற்கூடங்கள், சேமிப்பு கிடங்கள், குதிர்கள், குளிர்பதன கிடங்கள் ஆகிய வணிக பரப்பு ட்ரேட் ஏரியா என்ற அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளதால் இவ்விடங்களில் நடைபெறும் வணிகத்திற்கு வணிக சந்தை கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. மற்ற மாநிலத்திலாம் செலுத்திட்டு வராங்க, அது பின்னாடி வரேன். விவசாயிகள் விளைபொருட்கள் வணிகம் மற்றும் வர்த்தகம் ஊக்குவித்தல் மற்றும் உதவுதல் சட்டம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது உழவர் சந்தை திட்டத்திற்கு எதிரானது என்று கூற்று முற்றிலும் தவறானதாகும். இச்சட்டத்தின் பகுதி ஒன்று பிரிவு எம் இரண்டின்படி உழவர் நுகர்வோர் சந்தைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்பதால் அவை தொடர்ந்து இயங்குவதற்கு தடை ஏதும் இல்லை. இது தவறான ஒரு பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க எதிர்கட்சியெல்லாம். இச்சட்டத்தினுடைய முக்கிய சரத்துகள் இந்த ரெண்டாவது சட்டத்துல ஒன்னு பிரிவு அஞ்சு ஏ மின்னணு வர்த்தகம் மூலம் அகில இந்திய அளவில் போட்டி விலையில் விவசாயிகள் விற்பனை செய்ய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதால் இடைத்தரகர்கள் இன்றி விளைபொருட்களை விவசாயியே நேரடியாக விற்பனை செய்து நல்ல விலை கிடைக்கும். இந்த சட்டத்து மூலியமா விவசாயி எங்க வேணாலும் விற்கலாம். நம்ம எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். உழவன் ஆப்பு கொடுத்துருக்குறோம். இந்த உழவன் ஆப்பு மூலமாக எந்த மார்க்கெட்ல என்ன விலைன்னு தெளிவா தெரிஞ்சு விவசாயி அவருடைய விளைவித்த பொருளை தாராளமா விற்கலாம். இதுல ஒன்றும் ஒளிமுறையே கிடையாது. விவசாயம் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ரெண்டு பிரிவு ஆறு வணிக பரப்பில் நடைபெறும் எந்த ஒரு வர்க்கத்திற்கும் வர்த்தகத்திற்கும் சந்தை கட்டணம் அல்லது வரி வசூலிக்க கூடாது. ஏற்கனவே மற்ற மாநிலத்தில் வசூ வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த சட்டத்தின் வாயிலாக வசூல் பண்ணக்கூடாது. இதனால் பரிவர்த்தனை கட்டணம் குறைந்து விவசாயிகளுக்கு கூடுதல் விலை கிடைக்கும். இதெல்லாம் விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கின்ற சட்டம் என்று கருதப்படுகிறோம். மற்ற மாநிலங்களோட ஒரு ஒப்பீடு. நீங்க பஞ்சாப் சொல்றீங்க, மற்ற மாநிலத்தை பத்தி சொல்றீங்க. மற்ற மாநிலத்தில் என்ன நிலவுனா அங்கு முக்கிய விளைபொருளான நெல், கோதுமை சந்தை கட்டணம் மார்க்கெட் ஃபீ மூன்று சதவீதம்.
அங்க போய் நெல்ல கோதுமை விற்கணும்னா மூணு சதவீதம் மார்க்கெட் ஃபீ, உள்ளாட்சி மேம்பாட்டு மேல்வரி, ரூரல் டெவலப்மெண்ட் செஸ் மூணு சதவீதம் கொடுக்கணும். அதுல மூணு, இதுல மூணு. இடைத்தரகர்களுக்கு கட்டணம், அதுல ஏஜென்ட் வச்சிருக்கிறாங்க, அவருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு. ஆக மொத்தம் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வணிகரிடமிருந்து வசூலிக்கப்படுது. என்னுடைய பொருளை நான் கொண்டு போய் பஞ்சாப்ல நெல்லை கோதுமையை வித்தா எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நான் அந்த வியாபாரி எங்கிட்ட இருந்து வாங்குற வியாபாரி இதெல்லாம் கொடுக்கணும். மூணு சதவீதம் மார்க்கெட் ஃபீ கொடுக்கணும், மூணு சதவீதம் உள்ளாட்சி அமைப்பு கொடுக்கணும், ரெண்டரை சதவீதம் ஏஜென்ட் கொடுக்கணும். இதை அவர் பின்பற்ற சொல்றாரா? சொல்லுங்க பார்க்கலாம் ஸ்டாலின். எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு வணிகர், ஒரு வியாபாரி அங்க விவசாயிட்ட இருந்து கொள்முதல் செய்யணும்னா அதை யாரு அடிச்சு தானே வாங்கணும் விவசாயிட்ட. விவசாயிட்ட குறைச்சு வாங்கினா தானே அவனுக்கு கட்டுப்படி ஆகும். இப்போ அதை நிராகரிச்சுட்டாங்க மத்திய அரசு. இந்த சட்டத்தின் மூலமாக வசூல் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இதை தான் எல்லாம் எதுக்குறாங்க. ஆக இதை எதிர்ப்பின் மூலமாக விவசாயிக்கு கிடைக்க வேண்டிய லாபம் போயிருது. இந்த எட்டாயிரம் ரூபாய் கூடுதலா கொடுத்து வாங்குற அந்த வியாபாரி இன்னைக்கு விவசாயிட்ட வாங்கும்போது இந்த எந்த இடைத்தரகர்களும் எதுவும் இல்லாத வாங்கும்போது விவசாயிக்கு கூடுதலான விலை கிடைக்குது.
Ladies and gentlemen, may we have your kind attention, please?
அதனால இந்த சட்டத்தை ஆதரிக்கிறோம்.
Of its flight S G X
இதனால் அரசுக்கு விடைதற்கு வருமான இழப்பு ஏற்படும் என்ற காரணத்தினால் இடைத்தரகர்களும் பஞ்சாப் அரசும் இதை எதிர்க்குது.
விமான S G eight two one zero ரெண்டு எட்டு சென்னை.
வருஷம் ரெண்டாயிரம் கோடி பஞ்சாப் அரசுக்கு இழப்பு ஏற்படுது. அங்க இருக்கிற ஏஜென்ட்டுக்கு வருமானம் போகுது. இதனால அவங்க எதுக்குறாங்க. அவங்க மாநிலத்தில் வேற, நம்ம மாநிலத்தில் வேற. பஞ்சாப் மாநிலத்தில் மத்திய அரசு மூலம் குறைந்தபட்ச ஆதார விலையில் கோதுமை மற்றும் நெல் பெருமளவு கொள்முதல் செய்யப்படுவதால் அது நிறுத்தப்பட்டுவிடும் என்ற வதந்தி பரப்படுவதால் தேவையில்லாத பயத்தினால் மட்டுமே பஞ்சாப் மாநில விவசாயிகள் இந்த போராட்டத்துக்கு அங்க ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. இவர்களுக்கு கிடைக்கின்ற லாபம் கிடைக்காத போயிடும் என்ற கருதினால ஒரு பொய்யான செய்தி விட்டு விவசாயிகள் ஒரு பரபரப்பு செய்தி விட்டு அந்த விவசாயிகளுக்கு தாங்க கொள்முதல் செய்யாத விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நிலைமை வருதுன்னா அங்க இருக்கிற விவசாயிகளாம் இதை வந்து போராட்டம் பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் குறைந்தபட்ச ஆதார விலை கொள்முதல் நிறுத்தப்படாது என்று உறுதிமொழியை மாண்பு பாரத பிரதமர் அவர்களும் மத்திய அரசும் ஏற்கனவே அளித்துள்ளதால் விவசாயிகள் பயம் ஏதும் கொள்ள தேவையில்லை. மற்ற மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ரெண்டாயிரத்தி ஆண்டு முதல்ல முழுமையாக மூடிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் மூடிட்டாங்க. தனியார் சந்தைகள் மட்டுமே செயல்பாட்டில் இருப்பதால் விவசாயிகள் மற்றும் வணிகர்கள் இருவரிடமிருந்தும் சந்தை கட்டணம் வசூலிக்கும் சூழல் தற்போது நிலவி வருகிறது. நிறுவனங்கள் அத்தியாவசிய பொருட்களை பதுக்குவதற்கு வாய்ப்பில்லை. இதனால் விவசாயிகள் மற்றும் நுகர்வோரும் பயன்படுறாங்க. இவ்வளவும் நல்லா இருக்குதுங்க. இதுல என்ன தவறு இருக்குது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விவசாயிகள் விளைவித்த அந்த பொருட்களை மார்க்கெட் கமிட்டி கொண்டு போனா உள்ள கொண்டு போனா ஒரு பர்சன்ட் அதுதான் வாங்குறோம். தொடர்ந்து திமுக ஆட்சியிலிருந்து தொடர்ந்து ஒரு சதவீதம் தான் அந்த வரி வசூல் பண்றாங்க.
அந்த மார்க்கெட்டுக்கு உள்ள ஏரியா, அந்த ஏரியாவில் விற்பனை செஞ்சா அந்த வியாபாரி ஒரு சதவீதம் கட்ட வேணும். தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கிற நடைமுறை. இப்போ மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தின்படி வெளியில வைத்த அதுக்கு வியாபாரி ஒரு சதம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் விவசாயிகள் பயன்படுறாங்க. ஆக இந்த சட்டத்தினால் விவசாயிகள் யாரும் பாதிப்பதில்லை. விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்ற சட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆதரித்து என்பதை தெரிவித்தார்.
சார், இந்த எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு எட்டு மாதத்துல அந்த நாங்க திமுக ஆட்சிக்கு வந்துடும், ஆறு மாதத்துல ஆட்சிக்கு வந்துரும்ன்ற மாதிரி வந்து சொல்றாரு.
Sir திமுக M P
ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு மாதத்துல கவுந்துரும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து ஆட்சிக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சார்?
அந்த ஜோசியத்தை கண்டுபிடிச்சு சொன்னீங்களா, நாங்கள் எங்களுக்கும் பரவாயில்லையா இருக்கும். அவர் ஜோசியம் பார்க்கறாரு நினைக்கிறேன். நாங்க ஜோசியம் பார்க்கல, மக்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மக்களுடைய முடிவு தான் யார் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள்கிட்ட தான் இருக்குது, ஸ்டாலின் அல்ல.
சார், டெல்லி
sir இது திமுக சார் திமுக எம்பி கதிரானந்த் வந்து இந்த புலனாய்வு பிரிவுன்னு சொல்லி இன்னைக்கு ரெண்டு பேரும் அவரை சந்திச்சு இன்னைக்கு மக்களவையில என்ன பேச போறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது விஷயமா வந்து பல பல குழப்பங்கள் பண்றாங்க.
அந்த உளவுத்துறை வந்து தமிழக இல்லத்துல வந்து டெல்லியில வந்து மிரட்டினாங்களா சார்? திமுக எம்பி கதிர் ஆனந்த்,
என்ன
கதிரானந்த்
திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகனோட மகன் வந்து கதிர் ஆனந்தை வந்து டெல்லி தமிழ்நாடு இல்லத்துல மிரட்டினாங்களாம்.
புலனாய்வு பிரிவுன்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து
அளவே அவங்களுக்கு இப்ப அரண்டவனுக்கு மிரண்டதெல்லாம் பயன் சொல்லுவாங்க.
திமுகவோட நிலைப்பாடு என்ன, தமிழகத்துல தற்போதைய அரசியல் நிலவரம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
ஏ அது சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது போல எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அவியில மிரட்டு பயப்படுற ஆளுங்களா அவிய சொல்லுவாங்களா? இந்த நாட்டு மக்கள் நம்புவாங்களா? அது யாரு? துரைமுருகனுடைய மகன். அவரை போய் யாராவது மிரட்ட முடியுமா? ஒரு சாதாரண திமுக தொண்டனை கூட மிரட்ட முடியாது. இதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க.
சார் இது திருப்பூர்ல இன்னைக்கு சார் திருப்பூர்ல
சார் அதாவது சார் அதாவது வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் பொறுத்து இருந்த நாங்க ஆறு மாசம் பொறுக்க மாட்டோமா? எங்க கொடி தான் சட்டமன்றத்துல பறக்க போகுது.
பொறுக்க பொறுத்துருங்க.
அதான் சார், ஒரு நிமிஷம் சார்,
யாரு வேண்டாங்கிறா? நாங்களே வேண்டாங்கிற.
உங்களுடைய நிலை, அதாவது எங்க கொடி தான் சட்டமன்றத்துல பறக்க போகுது.
எங்களுடைய நிலைப்பாடு நாங்க தான் சொல்லியிருக்கோமே, எங்களுடைய நிலைப்பாடு நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். மதுரையிலேயே எவ்வளவு திட்டம் நிறைவேற்றிருக்கிறோம். ரிங் ரோடு போட்டு கொடுத்துருக்குறோம். நிறைய பாலங்கள் வேலையாகுது. இந்த வைகை ஆற்றின் ஓரமா ரெண்டு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கட்டணம் கட்டி கொடுத்துருக்கோம். அதுல நிறைய திட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இங்க கூட எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டாந்து கொடுத்துருக்குறோம். சட்டக்கல்லூரி கொடுத்துருக்குறோம். அதிகமான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்துருக்கிறோம். இப்ப கல்வியில நிறைய திட்டங்களை கொடுத்துருக்குறோம். குடி மராமத்து திட்டத்துல நிறைய திட்டங்களை மக்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அது மட்டும் தடுப்பணைகள் நிறைய கட்டி கொடுத்துருக்கிறோம். இப்ப கூட நான் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நான் சென்று வந்தேன் வளர்ச்சி பணி குறித்து. இன்றைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறோம். தோராயமா பதினாலாயிரம் கோடி மதிப்பீடுல அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறோம். அந்த திட்டத்தின் மூலமாக சுமார் கரூர் மாவட்டத்தில் துவங்கி கரூர், திருச்சி, அது அடுத்தது வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராம்நாடு, இப்படி பல மாவட்டங்களுக்கு சென்று வறட்சியில் இருக்கின்ற அந்த பகுதிகள்லாம் அங்க இருக்கின்ற ஏரிகள்லாம் நிரப்புகின்ற அற்புதமான திட்டம். ஒவ்வொரு ஆண்டும் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடல்ல கலக்குது. அப்படி கடல்ல கலக்கின்ற நீரை நாங்க தடுப்பணை கட்டி திருப்பி விட்டு வறண்ட பகுதிக்கு ஏரியில் நிலப்புறோம். இவ்வளவு திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். துணிச்சலா மக்களை பார்ப்போம். இந்த ஆட்சியில மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது பொறுக்க முடியாத ஏதாவது பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை செய்ய முடியுமோ அத்தனை திட்டங்களையும் சிந்தாம சிதறாம நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம்.
சார், மதுரைக்கு வந்துட்டு சிறப்பான அதிகமான திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை கொடுக்குறோம்ன்றீங்க. தமிழகத்தோட இரண்டாவது தலைநகரமா மதுரை அறிவிக்கணும்ன்ற மாதிரி தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக இருக்கு. உங்களோட
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படித்தான் கேட்கறாங்க. அப்படின்னா எத்தனை தலைநகரம் அறிவிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், இது திருப்பூர் சார்
சார் சார் இந்த கொரோனா நோயாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில உணவு தரக்கூடிய அம்மா கிச்சனுக்கு வந்து நூறாம் நாள் விழாக்கு நீங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
சார் எழுபத்தி இல்லைங்க சார், அந்த
அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. ஒரு நல்ல திட்டம் தான், ஆனால் நிறைய பணிகள் இருக்கிறதுனால வாய்ப்பு குறைவா இருக்குது. இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் டிஆர் பாலு ஒன்று சொல்லியிருக்காரு
இப்படி வந்து ஒரு சோதனையான நேரத்தில் இன்னைக்கு அம்மா கிச்சன் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல சத்தான உணவை கொடுத்து குணமடைந்து வீடு திரும்பிவிட காட்சி ஒரு முன்னுதாரணமாக இருப்பது என்பதை நான் பாராட்டுகிறேன்.
சார் மேகதா
சார் தமிழகத்துல காவல் நிலையங்கள அந்த லேக் ஆஃப் டெத் அதிகரிக்குன்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க கூட திருப்பூர்ல கூட ஒரு லேக் ஆஃப் டெத்.
அதாவது எது இருந்தாலும் மரணம் என்று சொல்கின்ற போது விசாரணை ஒன்று இருக்குது. இந்த விசாரணையில் யார் தவறு செஞ்சாலும் உடனடியாக எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். இந்த விசாரணை செய்யாம எதையுமே சொல்ல முடியாது.
சார் திருப்பூர்ல ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாக இன்னைக்கு வந்து மூணு பேர் வந்து இறந்திருக்காங்க. திருப்பூர் அரசு மருத்துவமனையில வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை.
அப்படியெல்லாம் இல்லை, தவறான செய்தி. எல்லா இடத்திலுமே, இங்கே இல்லை, திருப்பூர் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் ஆக்சிஜனோ அல்லது மருத்துவ உபகரணங்களோ தேவையான அளவு கையிருப்பு இருக்கின்றது. நீங்க சொல்ற அந்த கருத்து சரியாக தவறாக என்று எங்களுக்கு செய்தி வரல. அதை நாங்கள் வந்து
சார்
அரியணை அரியணை.
கேட்டு தெரிஞ்சு அப்படி ஏதாவது அங்கே ஏதாவது இது மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் மேகதாதுல
சார் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துருக்கேன்னு சொல்றாரு ஒரு ஸ்டாலின். அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தேர்தல் நெருங்கிட்டு வருது நிறைய அப்படி மாதிரி சொல்றாரு சார்.
யார் இப்படி பில்டப் பண்ண வேண்டியதான்.
சார் மே
நாங்கள் நல்லது செஞ்சு மக்கள்கிட்ட என்னென்ன திட்டங்களை செஞ்சோன்னு நாங்கள் சொல்றோம். ஒரு உறுப்பினர் சேர்த்துறோம் உறுப்பினர் சேர்த்துறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். காணொலி காட்சி மூலியமா உள்ள உட்காந்துக்கிறாரு, எல்லா இடத்துலையும் போறாரு. நான் நேரா போனா ஊர் ஊரா ஊர் போறாருங்கிறார். ஊர் ஊரா போற தப்பா? உங்களையெல்லாம் பாக்குற தப்பா? நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன். இந்த நாட்டு மக்களுக்கு போய் சேருது. ஆனா அவர் வீட்டுல இருந்துகிட்டு, வீட்டுல இருக்கும்போது கூலி கிளாஸ் போட்டுக்கிறார். அங்க ஓட அந்த நோய் பரவல் வந்துருன்னு பாத்துக்கிட்டு கிளவுஸ் போட்டு இது போட்டு வீட்டுக்குள்ள இருக்கும்போது கூட மாஸ்க் போட்டுக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு எல்லாம் பக்காவா போறாங்க. நாங்க அப்படி போறதே இல்லை. இறைவன் கொடுத்திருக்காரு அந்த உடலை. ஆகவே மக்களுக்கு தியாகம் செய்வதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இரண்டும் தியாகம் செய்த தலைவர்கள். அவை இரண்டு இரண்டு பேரும் தெய்வமாக மக்கள் பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தில் இருக்கின்ற நாங்கள் மக்கள் சேவைக்காக எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எதிர்கட்சி சொல்வதெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தவில்லை. மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்யணும் அத்தனை நன்மைகளும் நாங்கள் செய்து சிந்தாமல் சிதறாமல் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த கொரோனா வைரஸ் பரவலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அரசு இன்றைக்கு கடுமையான முயற்சி வருகிறது. இன்னைக்கு சென்னையில கூட ஆறு அமைச்சரை நாங்கள் அனுப்பினோம். ஒவ்வொரு ஏரியாவை போனாங்க. எல்லா அமைச்சர்களும் ஒவ்வொரு பகுதியா போய் இந்த கொரோனா வைரஸ் பரவல் இந்த காலகட்டத்திலும் சோதனையான காலகட்டத்திலும் பாதிப்பு ஏற்படும் என்ற நிலை இருந்தும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களுக்கு உரிய நன்மை கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து குணமடைக்க வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல பல காரியங்களை செய்வதற்கு தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு வீதி வீதியாக போனார்கள். இன்னைக்கு வீதி வீதியாக போய் செயல்பட்ட காரணத்தினால்தான் இன்னைக்கு சென்னையில குறைஞ்சிருக்குது, டெல்லியில் அதிகரித்திருக்குது, பாம்பேயில் அதிகரித்திருக்குது, ஆந்திராவில் ஹைதராபாத்து, அதாவது பெங்களூர்ல இன்னைக்கு அதிகரிச்சுட்டு போயிருக்கு. இந்த நேரத்தில் குறையுதற்கு காரணம் எங்களுடைய அரசு எடுத்த நடவடிக்கை, எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற சட்டமன்றம் எடுத்த முயற்சி, கழக பொறுப்பாளர்கள் எடுத்த முயற்சி குறையப்பட்டிருக்கிறது. இங்க கூட நீங்க சொன்னீங்க அம்மா கிச்சன்னு, எந்த அரசாங்கம் எந்த கட்சி போட்டுட்டு இருக்குது இது வரைக்கும்? நூறு நாள் அருமை சகோதரர் நிருபர் கேட்டார், நூறு நாள் எட்டி விட்டதேன்னு சொன்னாரு. நூறு நாள் தொடர்ந்து அர்ப்பணிப்புணர்வோடு நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். இதுல எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. அது ஒரு சோதனையான நேரம். இந்த சோதனையான நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு துணை நிற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய கட்சி நிர்வாகிகள் மாண்பு அமைச்சருடைய தலைமையிலே ஒருங்கிணைந்து பணியாற்றி இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல பல நல்ல உணவை கொடுத்து அவர்கள் அதிலிருந்து மீள வேண்டும் என்று அர்ப்பணிப்போடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல காரியத்தை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு லட்சம் உறுப்பினர் சேர்த்துறோம், ரெண்டு லட்சம் உறுப்பினர் சேர்த்துறோம், சேர்த்திட்டு சேர்த்துட்டும் யாரு வேண்டாம்னா அது அவருடைய கட்சி, அதை நாங்கள் எப்படி தலையிட்டு பேச முடியும்? நன்றி, வணக்கம்.